தகுதிக்கு மீறி கடனும் வாங்காதீர் யாருக்கும் வாங்கியும் கொடுக்காதீர் பணம் தான் மிகப்பெரிய பகையை உண்டாக்குகிறது இன்றைய உலகம் உழைப்பவன் ஒதுக்கப்படுகிறான் நடிப்பவன் மதிக்கப்படுகிறான் ஏமாற்றுபவன் பாராட்டப்படுகிறான் பணமும் பதவியும் வந்த பின் மனிதனுக்கு வரும் முதல் வியாதி பார்வை குறைபாடு தனக்கு உதவியவர்கள் யாரும் கண்ணுக்கு தெரிய மாட்டார்கள் வாழ்க்கையில் யாரும் கற்றுத்தராத சில பாடத்தை தனிமை புரிய வைத்து விடுகிறது வாழ்க்கையில் யாரையும் நம்பி வாழாதே என்று சிந்தித்துக் கொண்டே இருப்பதனால் சிறந்து விளங்கிட முடியாது சிந்தனையை செயல்படுத்தினால் மட்டுமே சிறப்படைய முடியும் ஓடி ஓடி உழைத்து ஓய்ந்த பிறகுதான் தெரிகிறது தவறவிட்ட ஆரோக்கியம்தான் உண்மையான செல்வம் என்று வாய்ப்புகள் விலகிப் போவதை எண்ணி கலங்கி நிற்காதே சிரித்தவன் அழுவதும் அழுதவன் சிரிப்பதும் பணத்தால் வந்த நிலைதானே கையிலும் பையிலும் ஓட்டம் இருந்தால் கூட்டம் இருக்கும் உன்போடு தலைகளை ஆட்டும் பொம்மைகளில்